ஐயா, முதலாளி ஏற்பாடுகள்.
ஏதோ பேரிச்சல் கேட்கிறது. எவனோ பிச்சைக்காரன் வீதி வீதியா பிச்சை எடுக்கிறான். ஒரே கூச்சலும் குழப்பமா இருக்குது. எவனே தெரியல. ஆமா, ஒரு பெண் குரல் கேட்குது.
அப்பா, ஐயோ ஐயோ, அப்பா, ஐயோ, அப்பா, அப்பா,
என்னம்மா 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 என்னாச்சு? என்னதான் நடந்தது?
அப்பா, எனக்கும் ஆனந்தனுக்கும் திருமணம் செய்து வைத்தீர்கள் அப்பா.
ஆமா
அப்பொழுது எங்கள் இருவருக்கும் முதலிரவுக்கு அழைச்சு வச்சிங்கல்லப்பா.
ஆமா.
அந்த நேரத்தில் என்னுடைய கரமானது அவர் மீது பட்டு அவருக்கு கூட குஷ்டம் பிடித்து விட்டது அப்பா. ஆமாப்பா.
மாமா, ஓய் மாமா,
டேய்
பலால் மாமாவா ஓயா?
மாமா, ஓய் மாமா,
ஓய் ஓய் டேய், அனாதை வேண்டாம்.
இல்ல இரு இரு.
எஜமான், இந்த வியாதி உங்க பரம்பரைக்கு தானே?
ஆனா பழமொழி சொல்லுகிறான், குருடு கூணு செவுடுனுக்கா
ஓய் மாமா,
ஓய் மாமா.
டேய் டேய் டேய்
ஓய் மாமா,
அப்படியா மாமா, உன் சொல்படியா நான் நடப்பேன்.
அப்படியா மாமா?
அப்படியா மாமா, உன் சொல்படியா நான் நடப்பேன். எப்படியும் ஆகி உன் மகளை எனக்கு. ஓய் மாமா,
டேய் டேய்
டேய்
என்னடி அடிக்கிற
அப்பா, அவரை அடிக்காதீர்கள் அப்பா.
டேய் இருடா, இரு கொஞ்சம் ஒரு புறமா இரு. ஆமா, நீ யாரு எவன் இன்னா
ஓய்
என்னடா சொல்லுடா.
ஏதுன்னே தெரியல.
ஓய் ஓய், நான் தெரியல.
மாவனை விட்டான் சேருவா சிந்தி போடும்.
தெரியலையா?
ஓய், அன்னைக்கு நானும் உங்க ஒண்ணா.
இது உக்காலு நானா
ஓய் ஓய், நீ அங்க அந்த பொண்ணு விஜயாவை கூட்டி கொடுக்கல. ஆனந்தம் ஆனந்தம்.
பாடா. ஆனந்த எவ்வளோ அழகாக இருப்பான், அருமையா இருப்பான். உனக்கோ கூலி குடுங்கி குஷ்டம் முட்டிக்கிட்டு ஒரே சீவு ரத்தமா முட்டா மானசம்.
ஓய் ஓய் ஓய், உனக்கு கூட தெரியல. ஓய் ஓய், என் மாமாவுக்கு தான் கண் பார்வை தெரியல,
ஏய்
ஆ,
உனக்கு கூட ஓய் தெரியல.
மாமா, மாமா,
நீ ஆனந்தனா?
உனக்கு கண்ணு தெரியலடா.
போட்டி போட்டி அந்த மாமா பொன்னடிக்காமா போட்டி.
கண் தெரியல.
போட்டி போட்டி எங்கள் மாமா
போட்டி போட்டி அந்த மாமா பொன்னடிக்காமா போட்டி. காட்டினுக்கும் மலரை சூடி, காட்டினுக்கும் மலரை சூடி, சரணா சரணம் ஓடியே.
ஏம்மா,
போட்டி போட்டி
ஏம்மா, இங்க உக்காராதா.
எங்க எஜமான் தலைமையில உக்காந்துக்கோ.
ஓய் மாமா.
அப்பா, என்னுடைய கணவர் தான் அப்பா அவர்.
உன் கணவனா இவன். இவனை மறந்துவிடு.
அப்பா
உனக்கு இரண்டாவது மறுமணம் செய்து முடிக்கிறேன்.
அப்பா வேண்டாம் அப்பா.
ஆமா, ஏன்னா இவனுக்கு குஷ்டம் முடிச்சிருச்சு. இவனை மறந்தா இன்னொரு அழகான மாப்பிள்ளைய பார்த்து திருமணம்.
திருமணம் செய்து வைக்கிறேன்.
அப்பா, அப்பேற்பட்ட வளர்ப்பிலா என்ன வளர்த்தீர்கள் அப்பா?
அவனை மறந்த
இல்லை அப்பா. அப்பா, எனக்கு ஒரு தாய் இருந்திருந்தால், அம்மா விஜயா, உன் கணவர் கோண குடிசை பிரிச்சிருந்தால் என்ன, திருடனா இருந்தால் என்ன, பொம்பளை பொறுக்கியா இருந்தால் என்ன, குடிகாரனா இருந்தால் என்ன, கட்டியவன் தாமா கணவன், அவனை விட்டு ஒரு பொழுதும் இன்னொருத்தவனை நினைக்க கூடாதுன்னு என்று என் தாய் சொல்லியிருப்பாள். ஆனா எனக்கு தாய் இல்லையப்பா. அந்த இடத்தில் தந்தையாக இருந்த நீங்கள் இந்த வார்த்தையை கூறலாமா?
ஏம்மா இவனை வைத்துவிட்டு நீ
கூடாதப்பா.
ஜா.
என்ன சுகத்தை அடைய போற?
அப்பா, எனக்கு எந்த சுகமும் வேண்டாம் அப்பா.
எந்த சுகமும் இருக்காது.
கட்டிய கணவனே எனக்கு கணவர். அவரை விட்டு ஒரு பொழுது நான் பிரிய மாட்டேன் அப்பா.
நீ எப்படியம்மா கேட்ப?
டேய் ஓய் ஓய்
நீ எப்படி என் பேச்சு கேட்ப?
ஏப்பா?
என் மகளா இருந்தா கேட்டிருப்பேன்.
அப்பா, ஐயோ வேண்டாம் அப்பா.
நீ ஒரு அனாதை. ஆமா, ஆற்றிலே அடிச்சு கொண்டு வந்தவன்.
ஓய் பெண்ணே உன்னை அழைத்தே பெண்ணே என்ன மாதா
என்ன மாதரை
இரு இரு, இவன் கர்ண, அந்த அம்மா பொண்ணுரு. என்ன கர்ண போச்சு போறான்.
மாமா ஓய் மாமா அதான் நான் உதயம் முன்னே நான் சாப்பாட்டுக்கு போறேன்.
அது பாபா ஆடுவாரு.
அப்பா அடிக்காதீங்கப்பா. ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என்னுடைய கணவர் அல்லவா?
அப்ப கூட பாரு, கட்டி கட்டி பிடிக்கிறான், கட்டி பிடிக்கிறான் பாரு.
இந்த நாட்டில்
ஐயோ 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 ஐயோ, இதுதான் தேடிங்கிறான்.
ஐயா அம்பா இல்லையே, ஊருக்காரங்க அம்பா
ஏய் சி, வாய போற, உனக்கு அறிவே இல்லடா.
சரி அப்படின்னா
ஏண்டா
விஜயா,
அம்பா இல்லடி.
உனக்கு எத்தனை வாட்டி தான் சொல்றது?
பாரு, அங்க பாரு, அவரான் பாரு.
இங்க வா, இந்தாண்ட வா.
விஜயா, இவனை விட்டு ஊத்தி வர முடியுமா முடியாதா?
அப்பா
முடியாதா அவனை மன.
அப்பா, அவரை விட்டு நான் பிரிய வேண்டுமா? அப்பா, என் உயிர் பிரிந்தாலும் பிரியுமே தவிர ஆகாசம் விட்டு ஒரு பொழுதும் இந்த மனம் பிரியவே பிரியாதப்பா.
டேய் டேய் பையா இங்க வா.
ஆகாஷ் தான், ஆகாஷ்.
என்ன சொன்னா?
டேய், ஆகாஷ் என்றால் என்ன?
என்ன ஆகாசம்?
ஆகாசம். ஆகாசத்துக்கு தொடர்ந்தவர் அவர்.
ஆகாசம். அவர்.
மேல ஒரு ஆனந்தம் ஆனந்தம்.
எப்போது நீ வார்த்தை பேசுறாயோ இனி இந்த நாட்டில் இடமே கிடையாது.
அப்பா வேண்டாம் அப்பா.
ஓடு பண்றோம்.
ஓய் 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 மாமா, என்ன மாமா?
என்னங்க?
ஓய் மாமா, ஏல ஓய் மாமா.
படி படி.
ஓய் மாமா, மாமான்றா மாமா.
அப்பா மாமா.
ஏய் புரோய், போ.
விஜயா,
அப்படியே வீதி வீதியா
அப்பா,
கொண்டு போய் காட்டில் போடு.
ஆகட்டும்.
அப்படி ஆகட்டுங்க.
புறப்படு, போ, காட்டுக்கு.
ஐயோ வேண்டாம் அப்பா, வேண்டாம் அப்பா.
ஐயா
அண்ணா, அப்பா, அத்தா,
பாவி, என் வேண்டாம் என்று உரைத்தேன். திவசத்தால் என்னுடைய நிலைமையை பார்த்தாயா? தாய் தந்தையை பார்க்காத நான் உன் வார்த்தையை கேட்டு என்னை காப்பாற்றியதால் எனக்கு இந்த நிலைமையா? ஆண்டவா, இறைவா! ஜெயா, பார்த்தாயுடைய தந்தை
அத்தா, உங்களுக்கு இந்த நிலைமையா? கூடாது அத்தான், இந்த நிலை உங்களுக்கு வரவே கூடாது அத்தான். ஒரு பொழுதும் இந்த நிலை வருவதற்கு காரணமாக நான் இருக்கவே மாட்டேன் அத்தான்.
ஜெயா,
அத்தான், அத்தான், இப்பொழுது நான் உங்களுக்கு தர்மம் எடுத்து ஒருவேளை உணவு நான் இருக்கிறேன் அத்தான்.
பிச்சை எடுக்க போகிறாயா?
ஆமாத்தான், ஆமாத்தான்,
நாடாளு மன்னனுக்கு மகளாக பிறந்த நீ கேவலம் பிச்சை எடுக்க போகிறாயா?
ஆமாத்தான், நான் பிச்சை எடுக்க போகிறேன்.
விதிவசம் யாரை விட்டது?
ஏன் தெரியுமா?
விதி யாரை விட்டது?
ஆமாம் அத்தான்.
ஆகட்டும் விஜயா.
அத்தான், ஒத்த எடி பாதையிலே ஒரு சேன தூங்கையிலே ஒத்தையா போகுதையா என்னோட உசிறு உசிறு வெத்தல போல் வாடுதையா என்னோட மனசு. அம்மா தாயே, உங்களால் என்ன உதவி செய்யுங்கள் அம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஒத்தையா போகுதையா என்னோட வத்தல போல் வாடுதையா என்னோடு மனசு.
ஒத்த எடி பாதையிலே ஒரு சேன தூங்கையிலே ஒத்தையா போகுதையா என்னோட உசிறு உசிறு வெத்தல போல் வாடுதையா என்னோட மனசு. உச்சி மேல தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததையா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடியேற பார்த்ததையா. உச்சி மேல தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததையா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடியேற பார்த்ததையா. பஞ்சமனம் போலதான் பால் மனசு பதறுதையா, அது வச்ச பந்தம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததையா. சாமி போட்ட புடிச்சினிலே சோறு ரெண்டா பிரித்ததையா.
ஒத்தையடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதையா என்னோட உசுறு வத்தல போல் வாடுதையா என்னோடு.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு கொத்தி கொத்தி மனசுக்குள்ள பூ போல தான் துவச்சி.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோதி வந்தேன், கொத்தி கொத்தி மனசுக்குள்ள பூ போல சாத்தி வந்தேன், கத்தியில கால வச்சு காதல் வழி நடந்து வந்தேன், காத்தாலும் தண்ணி நீர் ஒண்ணு குடிக்க வந்தேன், பதம் ஒண்ணு நடக்குது பதனத்தமா. அத்தான், நம்ம இருவரும் அழுது கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
விஜயா, ஓ
அதோ தெரியும் அம்மன் ஆலயம். அம்மன் ஆலயம் செல்வோம். அம்மன் என்ன உத்தரவு கொடுப்பாளோ அதற்கு தகுந்தது போல் நம்ம வாழ வேண்டும்.
விஜயா, நாம் இப்படி அழுது கொண்டிருந்தால் என் வினை தீரப்போவதும் இல்லை, மனக்குறையும் தீர போவதும் இல்லை. அதோ பார்த்தாயா ஆலயம், அதன் அருகாமையில் அம்மன் ஆலயம் இருக்குது. அந்த அம்மன் ஆலயம் சென்று நாம் இருவரும் அன்னையை வணங்கி வந்தால் நமக்கு வழி கிடைக்கும். போகலாமா விஜயா?
வாங்க போகலாம் அத்தா. அத்தா வாங்க.